மயிலம்மா வாங்க இங்க. நான் வீட்டுக்கு கூப்பிடுவேன்ட்டு ஓடுறான். மயிலே வா, வீட்டுக்கு போலாம், உள்ள போலாம்.
ஏதோ பட்டு பட்டுன்னு தெரிக்கும் பட்டாசு அடிக்கிற மாதிரி, அதனால வந்து தள்ளி நின்னுக்குவேன்.
மோர் குடிக்கிறதுக்கு, பழைய சாப்பாடு குடிக்கிறதுக்குலாம் அசம்பிள் ஆயாச்சு. அம்மா போய் குளிச்சு ரெடி ஆகுங்க சீக்கிரம்.
பாத்துக்கிறியா?
நான் பாத்துக்கிறேன். படுத்துட்டு இருக்கிற பொசிஷனை பாருங்களா.
சீக்கிரம் கிளம்புங்க மாமா, இங்கே மணி பத்தாயிரம் மாட்டேங்குது.
நீ லேட் பண்ணிட்டு என்னையாண்டி சொல்லிட்டு?
நான் ரெடி ஆயிட்டேன்ல, போங்க. வாய் வாச.
எப்படி பால் காட்டிட்டு இருக்கிறாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தின் முதல் நாள் திங்கக்கிழமை. ஆமாம், எனக்கு ஒரு டவுட்டுங்க, வாரத்தின் முதல் நாள் வந்து திங்கக்கிழமையா இல்லை ஞாயிற்றுக்கிழமையான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எனக்கு அது டவுட்டாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தோம், நானும் மாமாவும் ஒரு வெந்தயத்தை பற்றி, வெந்தயத்தில் இருக்கிற நன்மைகள் சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோவை பார்த்து எங்களுக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. என்னடா இதில் இவ்வளோ நன்மைகள் இருக்குதா, நம்ம இது நாள் வரைக்கும் இந்த சாப்பாட்டுக்கு இந்த குழம்புக்கெல்லாம் மட்டும் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அது வந்து அப்புறம் சூட்டை தணிக்கும், இது மட்டும் தான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா ரத்தத்தை வந்து முழுமையாக சுத்தப்படுத்துதுங்களாமா, இதயத்தை பலப்படுத்துதுங்க, கல்லீரல், கணையம், கிட்னி இது எல்லாத்தையுமே வந்து கெட்ட கொழுப்பு படியாமல் சுத்த, அதாவது பாதுகாப்பாக வச்சுக்குதுங்க. முகத்தை வந்து நல்லா பொலிமையாக வச்சுக்குது. த முடி வந்து நல்லா வளர வளர்றதுக்கும் பொடுகு இல்லாமல் இருக்கிறதுக்கும் ரொம்ப பயன்பாடாக இருக்குங்க. இது மாதிரி அதில் நிறைய இது இருக்குது. பத்தாவதுக்கு கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாத்தையுமே குறைச்சிட்டு இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அவ்வளோ ஆச்சரியமாயிருச்சு. நாங்கள் பார்த்த அந்த வீடியோவை வந்து நீங்களும் பார்க்கணுன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு கமெண்ட்ல பின் பண்ணி வச்சுருக்கோம், நீங்களும் பார்த்துட்டு அதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் இது போக வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்ச இந்த மாதிரி வீட்டு உபயோகப் பொருட்கள்லையே நல்ல நன்மைகள் ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போட்டுருக்க இந்த அஞ்சு நாள் விலாக் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதே மாதிரியே வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து அவ்வளோ ஆதரவாக கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிக்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் ஷார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தலைவன் தலைவி படத்தில் வர காமெடி டைலாக் ஒன்று போட்டிருந்தோம் ஷார்ட்ஸில், அதையும் பார்த்துட்டு சூப்பராக இருக்குது, இதே மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக இதே மாதிரி ஷார்ட்ஸுகளும் வீடியோ விலாகுகளும் வந்துட்டு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இதை விட பெட்டராக கொடுக்க நாங்கள் ட்ரை பண்ணுறோம், கண்டிப்பாக பண்ணுவோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம என்ன காலையில் சமைக்கிற வேலை ஒரு வேளை மிச்சங்க. நைட்டே பழைய சாப்பாடு இருந்தது, தண்ணி ஊற்றி வச்சாச்சு. இல்லாட்டின்னா இவ்வளோ நேரம் ஃப்ரீயாக யோசிக்க முடியும், என்னடா சமைக்கலாம் காலையில் அப்படின்னு சொல்லிட்டு அது வேற ஒரு சிந்தனையாக இருக்கும். அப்புறம் இந்த வாரம் ஃபுல்லாக நாங்களும் நினச்சிட்டே இருந்தோம். ஏன்னா மா மாமாவுக்கும் பழைய சாப்பாடு பிடிக்கும், எனக்கும் பழைய சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். சாப்பாடே மிச்சமாகல, ஈக்குவல் கரெக்டாக போயிட்டே இருந்துச்சு, வெள்ளை சாப்பாடே மிச்சமாகல. நேற்று மிச்சமாச்சு, டான்னு தண்ணி ஊற்றி வச்சாச்சு. இன்னைக்கு காலையில் நம்மளுக்கு அதுதான் டிஃபனு. அதை கரைச்சி குடிச்சிட்டு இன்னைக்கு வந்து முக்கியமான ஒரு இடத்துக்கு போகிறோம். இன்னைக்கு த திங்கக்கிழமை குன்னத்தூர் சந்தை. அங்கே போயிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு ஒரு விலாக் எடுத்துட்டு அங்கேருந்து அப்படியே நம்ம வந்து ஒண்டிமுனிப்பன் கோயிலுக்கு போக போகிறோம். இப்போ வந்து தம்பியும் மாமாவும் எங்கேன்னு பார்ப்பீங்க, அவங்க வந்து வெளியே விளையாண்டுட்டு இருக்காங்க மண்ணுக்குள்ள உட்காந்துட்டு, குழந்தையோட சேர்த்து அவரும் உட்காந்துட்டு இருக்கிறாரு. வாங்க அவரை போய் பார்ப்போம்.
பாருங்க, எங்கடா வெளியே வந்தால் உங்களை ஆளையே காணோன்னு பார்த்தோம்னா இங்கே ஒரு ஆள் வெயிலில் உட்காந்து வெய்ய காஞ்சிட்டு இருக்கிறாங்க. ம்
அவன் எந்த பொருள் எடுத்தாலும் வேணும் வேணும்னு அடப்பிடிச்சிட்டு
ஆமாம், அந்த தம்பி விவின் தம்பி எந்த பொருள் எடுத்தாலும் கொண்டா கொண்டான்ட்டு பின்னாடியே ஓடி போய் வாங்குவான் பாருங்க. மயிலம்மா வாங்க இங்க, நான் வீட்டுக்கு கூப்பிடுவேன்ட்டு ஓடுறான். மயிலே வா, வீட்டுக்கு போகலாம், உள்ளே போகலாம். மயிலம்மா செருப்பும் போடல ஒன்றும் போடல, இப்படி வந்து ஆடிட்டு இருக்கிறியே, எந்திரிமா, போதுமா விளையாண்டது? காலையிலேருந்து வெளியவே தான்டா இருக்கிற, வா போது வா. வா சாமி,
சரி நான் பாத்துக்கிறேன் போ.
நீங்க பாத்துக்கிறீங்களா?
பாத்து
சௌரியமா போச்சு. நீங்க இப்படி பணம் காட்டின்னு அவன் எந்திரிச்சோடனே மண்ணு மண்ணுன்னு கேட்டு ஆடிட்டு இருக்கிறான்.
நானா கூட்டிட்டு வரதில்ல, அவன் கூட்டிட்டு போ கூட்டிட்டு போங்கிற.
அவன் தான் உங்களையும் கூட்டிட்டு வராங்கிறீங்களா?
நான் கம்முன்னு இருந்தாலும் அம்மா அப்பா மண்ணு மண்ணு மண்ணுங்கிற மண்ணு கூட்டு வந்தா அவன் ஜாலியா இருக்கிறான்.
அதுதான் அவன் நீங்க கேட்டோன்னே கூட்டிட்டு வராங்காட்டின்னு தான் உங்ககிட்டயே வந்து இது பண்றான், என்கிட்ட சொல்ல மாட்டானே.
நீ கூட்டிட்டு வர மாட்டியா?
ஆமா, நான் அவ்வளோ சீக்கிரம் வெளியே கூட்டிட்டு வர மாட்டேன்.
சரி விடு, எல்லாம் இந்த வயசுல என்ஜாய் பண்றத.
ஆமா,
பெரிய வயசு நம்மளாட்ட ஆயிட்டு மண்ணுக்குள்ள விளையாண்டு இருப்போமா?
ம்
சரி நான் பாத்துக்கிறேன், போய் வேலைக்கு போய்.
ஆ சரிப்பா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கிருந்து செருப்பு போடலான்ட்டு வந்தா தம்பி செருப்பு போடுங்க, அங்கிருந்து வேகமா ஓடி வராங்க.
ம்.
புடிச்சு உட்கார வச்சிருக்கேன் அமுத்தி. ஓ சாமி, அம்மாச்சி அங்க இருக்கிறாங்க. அம்மாச்சி புராணம் வந்துருச்சு அதுக்குள்ள. கூட கூட பேசுவீங்க நீங்க. செருப்போட்டு போடான்னு சொன்னதுக்கு உனக்கு வந்துருச்சப்பா. சரி வாங்க. அம்மாடியோ. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நம்ம பழைய சாப்பாட்டுக்கு தேவையான சைடிஷ் ரெடி பண்ண போகிறோம். நான் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து பச்சை மிளகா, இதை தான் தாளிக்க போகிறோம். இப்போ பாருங்க, எண்ணெய் ஊற்றியாச்சு, எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இது வேறு விதை தெரிக்கும், டூ ஸ்டெப் பேக் போயிடுவேன் நான். விதை பட்டு பட்டுன்னு தெரிக்கும், பட்டாசு அடிக்கிற மாதிரி. அதனால வந்து தள்ளி நின்றுக்குவேன். எண்ணெயில் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து கடிச்சுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்க பாருங்க, நல்லா பொரிஞ்சிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம பெரிய வெங்காயம் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு இதையும் நல்லா அப்படியே எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சமாக நம்ம உப்பு போட்டுக்கலாங்க. இந்த அளவு தான். வெங்காயம் நல்லா ஓரளவு கண்ணாடி பதத்தில் வந்துருச்சுன்னா போதுங்க, சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது அப்படியே வணங்கிட்டு இருக்கட்டுங்க. அது வணங்கி முடியறதுக்குள்ள நம்ம பழைய சோறை கரைச்சிடலாங்க. கை கழுவிக்கலாம். இப்போ வந்து பழைய சாப்பாட்டுக்கு நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. நான் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கிறேன். நல்லா கரைச்சிக்கலாங்க.
பாருங்க, பழைய சாப்பாடு கரைச்சாச்சு. வெங்காயமும் நல்லா வணங்கி வணக்கி எடுத்து வச்சாச்சுங்க. என்னதான் விதவிதமாக காலையில் சாப்பிட்டாலுங்க இந்த பழைய சாப்பாட்டுக்கு உண்டான டேஸ்ட்டு கீடாகாதுங்க. டேஸ்ட்டுங்கிறதோட உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. நீங்களாம் இப்படி உங்களுக்கும் பிடிக்குமா அப்படின்ட்டு யாரெல்லாம் விரும்பி சாப்பிடுவீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ நம்ம போய் வாங்க சாப்பிடலாம்.
பாருங்க, மோர் குடிக்கிறதுக்கு பழைய சாப்பாடு குடிக்கிறதுக்குல அசம்பிள் ஆயாச்சு. அதுக்குட்டி வெளியே விளையாண்டுட்டு இருந்தா மற்ற உள்ள போலாம் வாடான்னு சொல்ல இருந்தா ஒடியா வந்துருக்க மாட்டேன். மோர் குடிக்கலாம்னு மோர் அம்மா அப்படின்ட்டு வந்துட்டான் பாருங்க.
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
சாப்பிட்றீங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சாப்பிடலாம்.
ரொம்ப நாளாச்சு பழைய சோறு சாப்பிட்டு.
ஆமாங்க, இன்னைக்கு தான் சே சாப்பாடு இருந்துச்சுன்னு ஊற்றி வச்சு சாப்பிட்ருக்கோம்.
ம்.
அதுக்குட்டி பார்த்துட்டே இருக்கிறாங்கப்பா வெங்காயம் போட்டு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பிட்டு அடுத்து என்ன வேலை செய்கிறோன்னு பார்க்கலாங்க.
இங்கே பாரு.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நான் போய் குளிச்சுட்டு வந்தாச்சு. இந்த மாமா தான் போய் குளிக்கணும். மாமா போய் குளிச்சு ரெடி ஆகுங்க சீக்கிரம்.
நீ பாத்துக்கிறியா?
நான் பார்த்துக்கிறேன். படுத்துட்டு இருக்கிற பொசிஷனை பாருங்களா, உதட்ட பிதுக்கிட்டு. ஆ ஆ ஆ சரிம்மா, சரி அம்மா வச்சுக்கிறேன். பாருங்க டைம் வேற ஆயிட்டு இருக்குது, சீக்கிரம் ஓடுங்க ஓடுங்க.
குளிச்சுட்டு வந்தாச்சு.
அதுக்கிட்டே குளிக்க வச்சுட்டு வந்தாச்சு.
கோயிலுக்கு தாம்மா.
குளிக்கும் போது மட்டும் அழுவாச்சு, இப்ப வந்தானே கோயிலுக்கம்மா அப்படின்னு பண்ணி. ஆமாம்மா கோயிலுக்குமா.
சீக்கிரம் கிளம்புங்க மாமா, இங்கே மணி பத்தாயிரம் மாட்டேங்குது.
நீ லேட் பண்ணிட்டு என்னையாட்டி சொல்லிட்டு.
நான் ரெடி ஆயிட்டேன்ல, போங்க, வாய் பேசாதீங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக சந்தைக்கு வந்தாச்சு. ஆனால் டைம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இது வந்து எங்கள் எங்கள் வீட்டிலேருந்து வர்ற வழியில் இருக்கிற என்ட்ரன்ஸு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நாய்கள், வெ வெளிநாட்டு நாய்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூனைகள், கிளி, இந்த மாதிரி நிறைய பறவைகள்லாம் விற்பாங்க இந்த சைடு. இந்த சைடு ஃபுல்லாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து அந்த நெடு ரோட்டுக்கு பார்த்தீங்கன்னா பூரா வந்து நாட்டுக்கோழி, அப்புறம் கிண்ணி கோழி, அப்புறம் வந்து இது வாத்து, இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான இது விற்பாங்க. ஆ அப்புறம் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆடு தான். செம்பிடி ஆடு, குரம்பை ஆடு, அப்புறம் வந்து நாட்டாடு எல்லாமே இருக்கும். கருப்பு ஆடு, வெள்ளை ஆடு எல்லாமே இருக்கும். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் ஜெர்சி மாடு, நாட்டு மாடு இதெல்லாமே கிடைக்கும். ரொம்ப லேட்டாக வந்துட்டோம். இங்கே பாருங்கள், கடைசி என்ன விற்றுருக்குறான்னு பாருங்க. தம்பி வந்து தூங்கிட்டான். அதுவும் இல்லாமல் பாருங்க, இந்த சைஸில் கோழி தான் மிச்சமாக இருக்குது பாருங்க, தட்டிட்டு இருக்கிறார் ஐயா. அப்புறம் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆட்டுக்குட்டிங்க இந்த மாதிரி இருக்குது. ஏன் லேட்டாக வந்துட்டுன்னு சோகமாக்குறியா?
ஆமா, வந்திருந்தா எவ்வளோ இதை பார்த்துருந்துருக்கலாம்.
சரி, பா பாக்காட்டி போச்சாது, அடுத்த டைம் பார்த்துக்கலாம். இங்கே பாரு, ஆட்டுக்குட்டி வேணும் இன்ன வரைக்கும் இருக்குது.
இங்க வாங்க, வந்து பாரு.
ஆமா,
ம், நல்லா கருப்பு வெள்ளை பாரு, ரக ரகமாக இருக்குது.
கருப்பு குட்டி ஃபுல்லாமே. ம்
ஆ, பால் கொடுத்துட்டு இருக்கிறாரு பாருங்க, பால் கொடுத்துருக்குறாரு.
ஆ நல்லா இருக்குதுங்கண்ணா.
பால் குடிக்கிறது எடுக்கிறது எடுக்கலான்ட்டு இருந்தேன். அதுக்கு அப்ப பார்த்தா அது பால் குடிக்க மாட்டேங்குது.
எப்படி
பால் காட்டிட்டு இருக்கிறாங்க பாருங்க ஆட்டுக்குட்டிக்கு.
ஆ.
ஆமாங்க, பால் கட்டுறதாங்க எங்களுக்கு வேலையே.
சரி,
இன்னும் நம்ம ஆதிக்குட்டி முழிச்சிட்டு இருந்தா ஆக்குட்டி ஆக்குட்டின்னு கத்திட்டே இருந்திருப்பான்.
நேரம் சந்தோஷமா இருந்திருப்பான். அவன் மேல தூங்கிட்டான்.
ஆமா, தூங்கிட்டான். வண்டியில வந்தா காத்தடிக்குதுன்னா தூங்கிடுறான்.
ம் ம்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய எதிர்பார்த்து வந்தோம். ஆனால் லேட்டானங்காட்டின்னு ஆட்டுக்குட்டி மட்டும்தான் இருந்துச்சு. அதே பார்த்துட்டு அப்படியே நாங்கள் தேங்காய் வாங்க வந்துட்டோம். மாமா பாருங்கள் தேங்காய் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த அண்ணா கிட்ட வந்து தேங்காய் எப்போவுமே நல்லாயிருக்கும், குறைஞ்ச விலையாகவும் கொடுப்பாங்க. நாங்கள் ரெகுலராக இங்கே தான் கோயிலுக்கு போகிறப்போ தேங்காய் வாங்குவோம். ஐம்பத்தோரு காய் எண்ணி வச்சாச்சு பாருங்கள். அடுத்தது சந்தை கடையில் பாருங்கள் காய்கறியெல்லாம் வச்சுருக்காங்க. காலையிலேயே நேரத்துலேயே ஓரளவு கடையெல்லாம் கூடிடுச்சு பாருங்கள், காய்கறி கடையெல்லாம். அப்புறம் இங்கே பாருங்கள் ஆட்டு மாட்டுக்கு தேவையான கயிறெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இடமெல்லாம் காலியாக இருக்கும். சந்தையெல்லாம் இனிமேல் தான் சாயந்தரம் தான் கூடும். நிறைய கடைகள் வந்துடும், ஃபுல்லாயிரும் பாருங்கள். நாங்கள் மாமா க தேங்காய் வாங்கிட்டாங்க. இந்த வண்டி எடுத்துகிட்டு அப்படியே நம்ம கோயிலுக்கு கிளம்புறோம். அப்படியே கொஞ்சம் தூரம் வண்டியிலேயே உட்காந்துட்டே வந்ததுக்கு டயர்டாக இருந்துச்சுன்னு டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தினோம். பாருங்கள் மாமா பஜ்ஜி வாங்கிட்டு வந்தோம் கொடுத்தாரு. சாப்பிட்டு இருக்கோம். டீ வரட்டும் அதுலேயும் சேர்ந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நாய் பேசிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். கிளம்பிட்டோம் பாருங்கள். இங்கே பங்களாபுதூர் பக்கத்தில் வந்துட்டோம். பச்சை பசேன்னு வயல்காடு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாய்க்கால் தண்ணி நிரம்ப போயிட்டு இருந்துச்சுங்க. பாருங்க இதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு ஏற்கனவே நிறைய வீடியோவில் காட்டியிருப்போம். அப்படியே பாருங்கள் சத்தியமங்கலம் மலை பாருங்க, அழகாக இருக்குது பாருங்கள் ஏரியாவை பார்க்கவே. இந்த ஏரியாவில் தாங்க நாங்கள் வந்து முதல்ல குடியிருந்தோம். ரொம்ப அமைதியான ஏரியா, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த ஊர். என்ன அப்போ எங்கள் சூழ்நிலை வாடகை கொடுக்க முடியல, காலி பண்ணிட்டோம். ரொம்ப மிஸ் பண்ணுறோங்க இந்த ஏரியாவை. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நஞ்சை புளியம்பட்டி ஆறு, அதுக்கடுத்து நம்ம ஒண்டி முனி பொங்கலுக்கு வந்துட்டோம் பாருங்க. வாங்க எல்லாரும் போய் சாமி கும்பிடலாம். ஆதிக்குட்டி தூங்கிட்டே வந்தார், முழிச்சிட்டாரு. பாருங்க உள்ளே போகலாம். பூசாரி இருக்காங்க. லேட் ஆயிடுச்சுன்னு நினச்சோம், ஆனால் இருந்தாங்க பாருங்க. இப்போ போயிட்டு சாமிக்கு தேவையான பூஜை சாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் தம்பி எடுத்துகிட்டு அப்படியே பக்கத்துலேயே கோயிலை ஒட்டியே சின்ன வாய்க்கால் இருக்குது, சரி கை கால் கழுவலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி எடுத்துகிட்டு அப்படியே தண்ணிக்கு வந்தேன். பாருங்க தண்ணி நல்லா ஜில்லுன்னு சூப்பராக இருந்துச்சுங்க. தண்ணியிலே ஆடிட்டு இருக்கலாமான்னு ஆசையாக இருந்துச்சு. அப்படியே நானும் நல்லா காலை கழுவிட்டு தம்பியும் இறக்கி விளையாட விடலான்ட்டு அவனையும் காலை கழுவி விட்டுட்டு சரி சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி எடுத்துட்டு உள்ளே போனேன். பாருங்க ஒரே சந்தோஷம்தான் ஆதிக்குட்டிக்கு. ஊஞ்சல் பிடிச்சிட்டு தொட்டு கும்பிடுன்னு சொன்னே தொட்டு கும்பிட்டான். ஊறி ஆடிட்டு இருக்கான் பாருங்க. பார்த்தீங்கன்னா அப்புறம் அணையா தீபம் இருக்கும் எல்லா கோயில்லையுமே. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லா கோயிலையும் நான் பார்த்துருக்கேன். இருந்ததுன்னா இந்த மாதிரி எண்ணெய் வாங்கி ஊற்றுங்க, நல்லெண்ணெய். வருஷம் முழுவதுமே எரிஞ்சிட்ருக்குங்க அணையா விளக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மாமா தேங்காயெல்லாம் அந்த குடுமி பிச்சு உரிச்சு வச்சுட்டாங்க தேங்காய் உடைக்கிறதுக்காக. சரி சாமி அலங்காரம் பண்ணிட்டு பூசாரி கூப்பிட்டாங்க. சரின்னு போயிட்டு பூஜைக்கு தேவையானதெல்லாம் கொடுத்துட்டு சாமி கும்பிடலாம்னு நின்றுட்டுருக்கோம். இந்த பூசாரி எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா தம்பியை நண்பா நண்பான்னு கூப்பிடுவாங்க.
அங்க.
ரெண்டு கையில. அச்சா.
தண்டன் இல்ல, சந்தனம், குங்குமம். எங்க தங்க பிள்ளைக்கு வைக்கலாம். அம்மா பாரு, அம்மா பாரு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், திருப்தியாக சாமி கும்பிட்டு வந்துட்டு அடுத்து தேங்காய் உடைக்க ஆரம்பிச்சாச்சு. இப்ப தேங்காயோட அந்த உரிச்சு வச்சோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருப்தியாக சாமி கும்பிட்டு நானும் மாமா ஆதிக்குட்டி எல்லோரும் வண்டியில் கிளம்பிட்டோம். ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி வீடியோ டப்பிங் கொடுத்து எடுத்திருக்கேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.